தமிழ்ல விஜய் நடிச்ச பத்ரி படம் மூலமா ஹீரோயினா அறிமுகமானவங்க பூமிகா. இவங்க தமிழ்ல ரோஜா கூட்டம், ஜில்லுன்னு ஒரு காதல், சித்திரையில் ஒரு நிலாச்சோறு, தோனி ஆகிய படங்கள்ல நடிச்சிருக்காங்க. யோகா நிபுணரான பரத் தாவூத்த காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க பூமிகா. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா சினிமால இருந்து கொஞ்சம் விலகி இருந்தாங்க. அப்பப்போ சில படங்கள்ல தலை காட்டிட்டும் வராங்க. யோகா பத்தி நடிகை பூமிகா சொல்லும் போது, டெய்லி ஒரு மணி நேரம் இல்ல ரெண்டு மணி நேரம் மட்டும் யோகா செய்யறது போதாது, எப்போதுமே யோகா நிலையில இருக்கணும். யோகா வேத காலத்துல நமக்கு கிடைச்ச அற்புதமான சொத்து. ஆன்மா, மனம், உடல் எல்லாத்தையுமே யோகா மட்டும்தான் இணைக்குது. இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தாதான் நம்ம அந்த அனுபவத்தை பெற முடியும்னு சொல்றாங்க. மேலும் அவங்க பேசும்போது, நான் இருபத்தஞ்சு வருடங்களா யோகா பயிற்சி செஞ்சுட்டு வரேன். காலையில எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்வேன். யோகாங்கிறது ஒரு உடற்பயிற்சி கிடையாது, அது ஒரு வகையான சக்தின்னு தான் சொல்லணும். எனக்கு கடவுள் மேல நம்பிக்கை கொஞ்சம் அதிகமாவே உண்டு. சாமி படத்துக்கு முன்னாடி நின்னு ஆராத்தி எடுத்து பிரசாதங்கள்லாம் படைச்சு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பூஜை செஞ்சா மட்டும் ஒருத்தருக்கு ஆன்மீக உணர்வுகள்லாம் வந்துடாது. இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த சிந்தனை இருக்கணும். இறைவன் கூடவே இருக்காருங்கிறத நம்ம முதல்ல நம்பணும். நள்ளிரவுல எழும்புனா கூட நான் கடவுளை தான் நினைப்பேன். நம்ம என்ன செஞ்சாலும் மேல இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறவர் தான் கடவுள். எனக்கு நானே ஒரு உலகத்தை உருவாக்கிக்கிட்டு அதுக்குள்ள தற்போது சௌகரியமா வாழ்ந்துட்டு இருக்கதாவும், மனசுல வைராக்கியமும் தூய்மையும் கடவுள் மீது அதீத நம்பிக்கையும் இருக்கிறவங்க தான் யோகிகளா மாற முடியும்னு பூமிகா தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.